الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعهم إلى يوم الدين. أما بعد، قال الله عز وجل: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأتموا الحج والعمرة لله. صدق الله مولانا العظيم. அருமையானவர்களே, துல்கஅதா 1 இன்று முதல் ஆரம்பமாக இருக்கிறது. துல்கஅதா இது போன்ற மாதங்கள் என்பது ஹஜ்ஜுடைய மாதங்கள். உலகம் முழுவதிலிருந்தும் ஹாஜிமார்கள் அந்த புனிதமான மக்கமா நகரை நோக்கி, மதீனா நகரை நோக்கி செல்லக்கூடிய தருணம். எனவே இந்த நேரத்தில் ஹஜ்ஜை குறித்த சில நினைவுகள் உங்களோடு பகிர்ந்து கொள்வது உகந்ததாகவும் இருக்கிறது. பாருங்க, ஹஜ்ஜி என்பது ஒரு முஸ்லிமுக்கு ஹஜ்ஜி செய்கிற சந்தர்ப்பம் கிடைப்பது என்பது இது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அல்லாஹ் அந்த முஸ்லிம்க்கு கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு நிஅமத். உலகத்தில் வாழும் பொழுது மனிதர்களுக்கு அல்லாஹ் தஆலா நிறைய அருட்கொடைகளை கொடுக்கிறான். மிக குறிப்பாக உம்மத்தே முஹம்மதியா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்திற்கு நிறைய நிஅமத்துகளை அதிகப்படுத்தி இருக்கிறான். ஒரு முஸ்லிம்க்கு கிடைக்கிற ஆரோக்கியம் இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிற பாக்கியம். ஒரு முஸ்லிம் சந்தித்திருக்கிற நல்ல வியாபாரங்கள், லாபகரமான வியாபாரங்கள், இது அவருக்கு கிடைக்கிற பாக்கியம். ஒரு நல்ல மனைவி, குழந்தை பாக்கியம் கிடைப்பது, இப்படி அவர் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு நகர்வுகளிலுமே அவர் மனம் சாந்தி அடைகிற யதார்த்த நிகழ்வுகள் கிடைப்பது எல்லாமே அல்லாஹ் கொடுக்கிற பாக்கியங்கள். நம்முடைய பெரியார்கள் நினைவுபடுத்துவாங்க, ஒரு முஸ்லிம் கிடைக்கிற பாக்கியங்களிலேயே ரொம்ப உயர்ந்த அருட்கொடை, உயர்ந்த பாக்கியம் எது தெரியுமா? அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ் ரசூலின் மீதான பிரியம் மிகைத்து இருப்பது, அல்லாஹ் ரசூலின் மீதான காதல் மற்ற எல்லா பொருட்களை விட அதிகம் வியாபித்திருப்பது, இதுதான் ஒரு முஸ்லிம்க்கு கிடைக்கிற உயர்ந்த பாக்கியம் என்பதாக சொன்னாங்க. எனவேதான் ஒரு மனிதன் செய்கிற சின்ன சிறிய அமலாக இருந்தாலும் அந்த அமலுக்கு பிறகு அல்லாஹ் ரசூலுடைய பிரியம் அவருடைய உள்ளத்தில் மிகைத்திருந்தால் அந்த அமல் பாக்கியமானது மெருகூட்டப்படும். ஒரு மனிதர் தாடி வைக்கிறார், ஒரு முஸ்லீம் தாடி வைக்கிறார், முகம் பார்ப்பதற்கு அழகா இருக்குது அப்படின்னு சொல்லி தாடி வைப்பதும் உண்டு.
ஆனால் இன்னொருவர் இப்படி நினைக்கிறார், நான் ஏன் தாடி வைத்திருக்கிறேன் தெரியுமா? என்னுடைய ஹபீப் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாடி வைத்தாங்க, என்னுடைய சமுதாயத்திற்காண்டி வழிகாட்டிய தூதுவருடைய முன்மாதிரி இது. எல்லா நபிமார்களும் தாடி வைத்தார்கள், அல்லாஹ் நேசிக்கக்கூடிய அமல். இப்படி அல்லாஹ் ரசூலுடைய பிரியத்தோடு ஒருவர் தாடி வைக்கிறாருன்னு சொன்னா, இந்த தாடி வைத்தல் என்பதற்கு பின்னால் அல்லாஹ் நிறைய நன்மைகளை மெருகூட்டுகிறான். ஒருவர் தொழுகிறார், குனிகிறார், எழுந்திருக்கிறார், ருக்கு செய்கிறார், சலாம் கொடுக்கிறார், எல்லாம் நடக்குது. ஆனா ஒருவருடைய தொழுகை எப்படி இருக்குதுன்னா, இந்த தொழுகை அல்லாஹ் நேசிக்கிறான், நான் அவன் முன்னால் சிரம் பணிகிறேன், அவனுக்காக சஜிதா செய்கிறேன், அவன் என்னை நேசிக்க வேண்டும் என்பதற்காண்டி தொழுகிறேன் இப்படின்னு சொல்லி அவருடைய வணக்கங்களுக்கு பின்னால் அல்லாஹ் ரசூலுடைய பிரியத்தை எதிர்பார்க்கிறார், மிகைப்படுத்திக் கொள்கிறார்னு சொன்னா இந்த அமல் அதிகம் மதிப்பாய்ந்தது, இந்த அமல் அதிகம் மெருகூட்டப்படும். நான் சொல்ல வருவது, எந்த அமலுக்கு பிறகும் அல்லாஹ் ரசூலுடைய பிரியம் மிகைத்திருப்பது உயர்ந்த பாக்கியம். இது அல்லாஹ் அவர் கொடுக்கிற மிகப்பெரிய உயர்ந்த உன்னதம். இந்த ஹஜ்ஜுடைய அமல் என்பது முழுக்க முழுக்க அல்லாஹ் ரசூலுடைய காதலினுடைய பிம்பம் தான் இந்த ஹஜ்ஜுடைய கிரியைகளாக அல்லாஹ் அமைத்திருக்கிறான். இதான் ஆரம்பத்திலையும் சொன்னேன், ஹஜ் என்பது அல்லாஹ் ஒரு முஸ்லீமுக்கு கொடுக்கிற மிக உயர்ந்த பாக்கியம். ஏன் அது உயர்ந்த பாக்கியம்? இந்த ஹஜ்ஜுடைய அமலுக்கு பின்னால் முழுக்க அல்லாஹ் ரசூலுடைய பிரியங்களுடைய வெளிப்பாடாக தான், அதனுடைய சாராம்சமாக தான் அமைந்திருக்கும். பாருங்க, நம்முடைய பெரியார்கள் ஹஜ்ஜை குறித்து நினைவுபடுத்தும் போதெல்லாம் இரண்டு வார்த்தைகளை கோடிட்டு காமிப்பாங்க. ஹாஜிகளுக்கு ஹஜ்ஜுடைய பாடங்கள் நடத்தும் போது ஹஜ்ஜில் போய் எப்படி நடந்துக்கணும், காபாவை எப்படி பார்க்கணும், பெருமானாருடைய ரவுலா ஷரீஃபுக்கு போனால் எப்படி நடந்து கொள்ளணும்னு சொல்லி ஹஜ்ஜுடைய ஆதாபுகள், ஒழுக்கங்கள், சில மசாயில்களை சொல்லித் தரும் பொழுது, சட்டத்திட்டங்களை சொல்லும் பொழுது இடையிடையே இரண்டு வார்த்தைகளையும் கோடிட்டு காமிப்பாங்க. இந்த ஹஜ்ஜுடைய அமலுடைய சாராம்சம் எது தெரியுமா? ஒன்று, இரண்டு அமல், இந்த அமல்களுடைய சாராம்சம் அல்ல இந்த ரெண்டு வார்த்தைக்குள்ள வைத்திருக்கிறான். ஒன்று, இந்த ஹஜ்ஜுடைய அமல் என்பது உணர்வு பூர்வமான அமல். நாம் ஏதோ மற்ற அமல்களை போன்று இதை பார்த்திட முடியாது. ஒரு ஹாஜி எஹ்ராம் அணிவது என்பதே உளம் ரீதியான அமல். அது வரைக்கும் அவர் விதவிதமான ஆடைகள் அணிந்திருப்பார், அவர் விரும்பிய ஆடைகளை அணிந்திருப்பார். நான் எஹ்ராம் என்ற வார்த்தைக்கு பிறகு தைக்கப்பட்ட ஆடைகளிலிருந்து விலகிறார். எப்படி ஒரு ஜனாசாவிற்கு கஃனிடப்படுமோ அந்த உணர்வுகளை உள்ளத்தில் வெளிப்படுத்துகிற துணியில எஹ்ராமுடைய ஆடை இருக்கும். எஹ்ராம் என்பது உணர்வுபூர்வமான அமல். எல்லா அமல்களுமே ஹஜ் என்பது உணர்வு ரீதியாக மனதை பூரிப்பிக்கக்கூடிய இடமாக இருக்கும். இரண்டாவது வார்த்தை சொல்லி காமிப்பாங்க, ஹஜ்ஜுடைய ஒவ்வொரு நகர்வுகளுமே கடந்த வரலாற்றை நினைவுபடுத்துவதாக இருக்கும். நபிமாருடைய வரலாறுகள், நபிமாருடைய குடும்பங்கள் செய்த அர்ப்பணிப்புகள், இதை நினைவூட்டக்கூடியதாக ஹஜ்ஜுடைய அமல்கள் இருக்கும். எனவேதான் ஹஜ் என்பது உணர்வு ரீதியான கடந்த சம்பவங்களை நினைவு பார்க்கக்கூடிய, திரும்பி அதை குறித்து சிந்திக்கக்கூடிய இடங்களாக அல்லாஹ் அமைத்திருக்கிறான். இங்க ஹாஜிகளை பாருங்களே, அவருடைய ஒவ்வொரு அசைவுகளுமே நபிமார்களுடைய குடும்பங்களோடு திரும்பிக் கொண்டே இருப்பாங்க.
எல்லா ஹாஜிகளுமே சஃபா மர்வாக்கு மத்தியில் தொங்கோட்டம் ஓடுவாங்க. ஒவ்வொரு ஆண்களும் ஓடுறோம். இந்த சஹி செய்யும் பொழுது அது வரைக்கும் நடந்து சென்றவர்கள் சற்று வேகத்தை காமிக்கிறாங்க, குறிப்பிட்ட இடம் வரை தொங்கோட்டம் ஓடுறாங்க. ஆனா இந்த தொங்கோட்டம் ஓடுதல் என்பது இரு சில அசைவுகளோடு நம்ம நிறுத்தி கொள்ள முடியாது. சுமார் 5000 வருடங்களுக்கு முன்பாக யாரிடமும் பேச முடியாத, எந்த மனிதரையும் பார்க்க முடியாத இந்த பொட்டல் மைதானத்துல தன்னுடைய குழந்தையுடைய தாகத்தை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு பெண்மணி தன்னந்தனியாக ஓடிய ஓட்டம். ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் குழந்தை தாகத்துல தவிக்கும் பொழுது இந்த தாகத்திற்கு என்ன செய்வது என்கிற அந்த மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு மத்தியில் ஓடிய ஓட்டம். அல்லாஹ் அன்று ஓடி அந்த பெண்ணுடைய ஓட்டத்தை உலகத்தில் இருக்கிற எல்லா ஆண்களையும் ஓட வச்சுட்டான். இதான் ஹஜ்ஜுடைய ஒவ்வொரு அமலுமே உணர்வு ரீதியாக வரலாறுகளை திரும்பி பார்க்கக்கூடிய இடமாக இருக்கும். ஹஜ்ஜில் போனீங்கன்னா ஷைத்தானுக்கு கல் எறியுவோம், ஹஜ்ஜில் போனீங்கன்னா முடிகளை அகற்றிடுவோம். ஒவ்வொரு அசைவுகளுமே ஹஜ் என்பது நமக்கு உணர்வு ரீதியாக வரலாறுகளை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய இடமாக இருக்கும். ஹஜ்ஜில் காபாவை பார்த்த பிரத்யேகமான அமல் தவாஃப் செய்யறது தான். எப்படி ஒரு மஸ்ஜிதுக்குள்ள வந்துட்டோம்னு சொன்னா தொழுவது பிரத்யேகமான வணக்கமோ உயர்ந்த வணக்கமோ, ஹரம் மக்காவுக்குள்ள போயிட்டீங்கன்னா அங்கு தொழுவதை விட உயர்ந்த வணக்கம் எதுன்னு கேட்டால் தவாஃப் செய்யறது தான். ஏன்னா காபா அல்லாத வேறு எந்த இடத்துலையும் தவாஃப் என்பது கிடையாது. அந்த ஹரமுக்குள்ள அந்த கட்டிடத்தை காபாவை தவாஃப் சுற்றி கொண்டே இருப்போம். இந்த சுற்றுதல் கூட வெறும் அமல்களோடு சுருக்கி கொள்ள முடியாது. ஒரு நேரத்தில் ஹத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சுற்றினாங்க, ஒரு நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சுற்றி வந்தாங்க, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காபாவை சுற்றினார்கள். நபிமார்களுடைய சுற்றுதலுடைய பிம்பம் தான் இன்னைக்கு ஹாஜிகள் சுற்றுகிறார்கள். இப்படி ஹஜ்ஜுடைய ஒவ்வொரு நகர்வுகளுமே இந்த சமுதாயத்திற்கு உணர்வு ரீதியாக வரலாறுகளை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய இடமாக அமைத்திருக்கிறார். இன்னும் அருமையானவர்களே, ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்பதாக அவா கொள்ளுங்க, ஆசைப்படுங்க. இன்னைக்கு அமல்கள் மீது தேட்டமும் வருவது கிடையாது, அமல் தொடர்ந்து செய்கிற சந்தர்ப்பத்தை தேடுவதும் கிடையாது. இன்னைக்கு ரமலான் வந்தால் பள்ளிகள் நிரம்புது, ரமலானுடைய பிறை முடிந்ததை பார்த்தா பள்ளி வறட்சி ஆகிறது. பாருங்க, இன்னைக்கு அமல்கள் எப்படி இருக்கணும்னு சொன்னா, நான் தொடர்ந்து அமல்களை செய்யுங்கிற பாக்கியத்தை எனக்கு தர வேண்டும், அதற்கு முதலாக அந்த அமல் செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் எனக்கு உதிக்க வேண்டும். இதை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். எந்த அமலுடைய தேட்டமுமே, எந்த அமலுமே தேட்டம் இல்லாமல் உருவாகுவது கிடையாது. தஹஜ்ஜத்துக்கு எழணும்னு ஆசைப்பட்டாதான் அல்லாஹ் தூக்கத்திலிருந்து எழுப்ப கொடுக்க சந்தர்ப்பத்தை கொடுப்பான். தொழுகணும்னு ஆசைப்பட்டாதான் பள்ளிக்கு போகிற சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருவான். இன்னைக்கு ஹஜ்ஜுடைய தேட்டம் நமக்கு இல்லாதனாலதான் சந்தர்ப்பங்கள் கிடைத்தும் கூட ஹஜ்ஜின் மீதான ஒரு ஆர்வம் நமக்கு கிடைப்பது கிடையாது. இவன் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்பதாக எல்லோரும் ஆசைப்படுங்க. என்னுடைய பெரியார்கள் எப்படி சொல்லுவாங்கன்னா, எனக்கு என்னுடைய வாழ்நாட்கள்ல நிறைய ஹஜ்ஜுகளை செய்கிற பாக்கியத்தை கொடுறாளான்னு கேட்பாங்களாம். நம்முடைய துவா எப்படி இருக்குதுன்னா, ஹஜ்ஜு செய்கிற பாக்கியத்தை கொடுறாளான்னு கேட்போம். நம்முடைய பெரியார்கள் இதை வற்புறுத்துறாங்க, அப்படி கேட்காதீங்க, வாழ்நாட்கள்ல நிறைய ஹஜ்ஜுகளை செய்யணும், அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுடான்னு கேளுங்கிறாங்க. பாருங்க, ஹஜ் என்பது எப்படி நம்ம புரிந்திருக்கிறோம்னா, ஹஜ் என்பது வாழ்க்கையில ஒரு தடவை மட்டும் தான் செய்யணும், அதற்கு பின்னாடி தேவையில்லை அப்படிங்கிற மனோ தத்துவம் நமக்கு இருக்குது. சிலர் ஹஜ் இப்படி வழங்கியிருக்கிறாங்க, ஹஜ் என்பது கடைசி கடமை, அதை வயதான காலத்துல எல்லாமே ஓய்வு இருக்கக்கூடிய நேரத்துல போய் செஞ்சுட்டா போதும் அப்படின்னு நினைத்திருக்கிறோம். பாருங்க, இந்த ரெண்டு புரிதலுமே தவறு தான். ஹஜ்ஜை குறித்து மார்க்க சட்ட வல்லுநர்கள் எதை சொல்றாங்கன்னா, ஹஜ் என்பது ஒரு தடவை செய்வது கட்டாய கடமை. ஆனா ஹஜ்ஜு செய்கிற சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நிறைய தடவை கொடுக்கிறான்னு சொன்னா ஒரு முஸ்லீம் நிறைய தடவையும் செய்யணும். ஹஜ்ஜின் மீதான பிரியம் அதுதான். எவ்வளோ சந்தர்ப்பங்கள் கிடைக்குமோ அத்தனை தடவை ஹஜ்ஜு செய்யணும். ஹத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்தியாவில் இருந்து மட்டும் சுமார் 1000 ஹஜ்ஜுகளை செஞ்சிருக்கிறாங்க. கிதாபில் எழுதப்பட்டிருக்குது. ஹத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தின் முதல் மனிதர், முதல் நபி. அந்த நேரத்துல தான் இந்தியா என்பது பிரிந்துலாம் கிடக்கல, எல்லாம் ஒரே நிலப்பரப்பாக தான் இருந்துச்சு. இந்த இடத்துல இருந்து மட்டும் ஹத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் 1000 ஹஜ்ஜுகள் நடந்தே செஞ்சிருக்கிறாங்க. நிறைய நபிமார்கள் நிறைய ஹஜ்ஜுகளை செய்ததாக எல்லாம் நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே ஹஜ் என்பது அதிகம் செய்ய வேண்டும் என்பதாக அல்லாட்ட உங்களுடைய துவாக்களை நினைவுபடுத்துங்க. ஒரு ஹஜ்ஜு செய்தா போதும் அப்படிங்கிற குறுகிய மனப்பாக்கத்துக்கு வராதீங்க. அல்லாஹ் விசாலமானவன், அமல்களில் விசாலத்தை அல்லாஹ் நேசிக்கிறான். நிறைய ஹஜ்ஜுகளை செய்யணும் ஆசைப்படுங்க. பாருங்க, ஒரு மனிதனுக்கு நற்பாக்கியத்துடைய அறிகுறி அவருக்கு அல்லாஹ் திரும்ப திரும்ப ஹஜ்ஜு செய்கிற சந்தர்ப்பத்தை கொடுப்பது. ஒரு மனிதன் துர்பாக்கியம் என்பதற்கான அறிகுறி ஹஜ்ஜு செய்கிற சந்தர்ப்பம் கிடைத்தும் கூட நிறைய ஹஜ்ஜு செய்யாமல் இருப்பது. ஹதீஸில் அப்படிதான் வருது. ஒரு செல்வந்தருக்கு அல்லாஹ் தஆலா நிறைய பரக்கத்துகளை செஞ்சிருக்கிறான், அவனால் ஹஜ்ஜு செய்ய முடியும் சொன்னா 5 வருடத்திற்கு ஒரு முறை ஹஜ்ஜுக்கு போகணும். ஒரு தடவை ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துட்டாருன்னு சொன்னா அதுக்கடுத்து அவர் ஹஜ்ஜு செய்கிற சந்தர்ப்பம் கிடைக்குதுன்னு சொன்னா அதுக்கடுத்து ஒரு 5 வருடத்துக்கு பிறகு மீண்டும் ஹஜ்ஜுக்கு போகணும். இப்படி யாரு போகலையோ அவர் துர்பாக்கியவன் என்பதாக ஹதீத்துகளை பதிவிடப்பட்டிருக்குது. எனவே அருமையானவர்களே, நிறைய ஹஜ்ஜுகளை செய்யணும், அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுடா அல்லான்னு சொல்லி அல்லாட்ட பிரார்த்தனைகளை முன்வையுங்க. ஹஜ்ஜுடைய மாதம் என்பது துவாக்கள் அங்கீகரிக்கப்படுகிற மாதம். அதே சமயத்துல ஹஜ்ஜை துரிதப்படுத்துங்க, ஹஜ்ஜை தாமதிக்காதீங்க. ஹஜ் என்பது வயோதிக காலத்தில் செய்யப்படுகிற அமல் அல்ல. பருவ வயது அடைந்த ஒரு ஆண் அல்லது பெண் அவர்களிடத்தில் ஆரோக்கியம் இருந்து ஹஜ் சென்று திரும்ப வரக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்குமேயானால் அந்த ஆண் அந்த பெண்ணின் மீது ஹஜ் கடமையாயிரும். அவர் திருமணமானவர், அவர் உத்வேகத்தில் இருக்கக்கூடியவர், அவர் இந்தந்த வேலையில் ஈடுபடக்கூடிய எதுவுமே எடுத்துக்கொள்ளப்படாது. எந்த அளவுக்கு ஃபுகஹாக்கள் எழுதுறாங்கன்னா, ஒரு தகப்பன் தன்னுடைய பெண் பிள்ளைக்காக வேண்டி நிக்காவிற்காக வேண்டி சொத்துக்களை சேகரிக்கிறார், செல்வங்களை சேகரித்து வைத்திருக்கிறார். அந்த இடைப்பட்ட நேரத்தில் ஹஜ்ஜுடைய காலம் வந்துருச்சுன்னு சொன்னா சேகரித்து வைத்த சொத்திலிருந்து செல்வத்திலிருந்து ஒரு ஹஜ்ஜுக்கு போகணும். ஃபுகஹாக்கள் இவ்வளவு ஹதீஸ்ல அப்படிதான் வருது. ஹஜ் என்பதை துரிதப்படுத்துங்க, தாமதிக்காதீங்க. பாருங்க, நிலைமைகள் எப்படி இருக்கும்னு தெரியாது, இதே ஆரோக்கியம் இருக்குமான்னு தெரியாது, இதே செல்வம் பாக்கியா இருக்குமான்னு தெரியாது, அரசாங்கத்துடைய கெடுபிடிகள் இப்படியே இருக்குமா தெரியாது. ஆனால் சந்தர்ப்பம் கிடைத்து விட்டால் ஹஜ்ஜுக்கு முற்படுத்தணும். ஹஜ் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, ஒரு முஸ்லீமுக்கு ஹஜ்ஜு சந்தர்ப்பம் கிடைத்தும் கூட அவர் ஹஜ்ஜு செய்யலைன்னு சொன்னா இவர் முஸ்லீம் இல்லை என்பதாக பொது அறிவிப்பு செய்யணும்னு சொல்லி என் மனம் நாடுதுன்னாங்க. யாருங்க சொன்னா? ஹஜ் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஹஜ்ஜை யார் வேண்டுமென்றே பிற்படுத்தி விடுகிறாரோ, தாமதித்து கொண்டே இருக்கிறாரோ, இவர் முஸ்லீம் இல்லை என்பதாக பொது அறிவிப்பு செய்ய என் மனம் நாடுதுன்னாங்க. நிறைய தாபிஈன்கள், சஹாபாக்களை பார்த்தவர்கள் அவங்க சொல்லுவாங்க, சயீத் இப்னு சுபைர் பிரபலியமான ஒரு தாபிஈ, இந்த கருத்தை நிறைய தாபிஈன்கள் சொன்னதாக பார்க்க முடியுது. அவங்க சொல்லுவாங்க, யார் ஒருவர் ஹஜ்ஜுடைய பாக்கியம் கிடைத்தும் கூட ஹஜ்ஜு செய்யாமல் தாமதித்து தாமதித்து ஒரு நேரத்தில் இறப்பை சந்தித்து விடுகிறாரோ, மரணத்தை எய்து விடுகிறாரோ, அவருடைய மரணத்திற்கு பிறகு இவர் ஹஜ்ஜு செய்யவில்லை என்கிற தகவல் எனக்கு கிடைத்தா அவருடைய ஜனாசாவை நான் கலந்து கொள்ள விருப்பப்பட மாட்டேன்டாங்க. ஒரு தாபி சொல்றாங்க, ஹஜ்ஜை யார் வேண்டுமென்றே பிற்படுத்தி ஹஜ்ஜில்லா செய்யாமலே உலகத்தை விட்டு போயிடுவாரோ இவருடைய ஜனாசாவில் கலந்து கொள்ள என் மனம் விருப்பப்படலைன்னாங்க. இப்படி நிறைய தாபியீன்கள் சொல்லியிருக்கிறாங்க. யாருங்க தாபியீங்கன்னா சஹாபாக்களை பார்த்தவங்க, நபியுடைய தோழர்களை பார்த்தவங்க, அவர்களுடைய நாவிலிருந்து வெளிப்பட்ட வார்த்தை. அருமையானவர்கள், அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தில் பரக்கத்து கொடுத்திருக்கிறான், ஆரோக்கியம் கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் ஹஜ்ஜை துரிதப்படுத்துங்க. அந்த மண்ணை பார்ப்பது, அங்கு 2 ரகாய் தொழுவது என்பது உங்கள் வாழ்க்கை அப்படியே திருப்பி போட்டுவிடும். காபாவை பார்க்க வேணும்னு ஆசைப்படுங்க, மதீனாக்கு போக வேண்டும் என்று ஆசைப்படுங்க. ஹஜ் எவ்வளோ புனிதமான அமல்னு சொன்னா, ஒருவர் ஹஜ்ஜுக்காண்டி எஹராம் கட்டி ஹஜ்ஜுடைய எல்லா அமல்களையும் முடித்து விட்டு வீடு திரும்புறாருன்னு சொன்னா, பெருமானார் அழகான ஓமையை சொன்னாங்க. ஒரு குழந்தை தாய் வயிற்றிலிருந்து உலகத்தை பார்க்கும் பொழுது கிராமன் காத்திபீன், நன்மை எழுதக்கூடிய மலக்களுடைய பதிவேட்டில் எந்த நன்மையும் எழுதியிருக்க மாட்டாங்க, எந்த பாவம் எழுதியிருக்க மாட்டாங்க. பாவம் இல்லாத நிலையில் இந்த உலகத்தை அந்த குழந்தை பார்க்கும். அப்பதான் அந்த உலகத்தை பார்க்க போகுது. எப்படி இந்த உலகத்தை ஒரு தாயின் வயிற்றிலிருந்து குழந்தை பார்க்கும் பொழுது நிலை இருக்குமோ, அப்படிப்பட்ட பரிசுத்தமான உள்ளமாக பாவம் இல்லாத மனிதராக அல்லாஹ் அந்த ஹாஜியை திருப்புறான்டாங்க. யார் ஹஜ்ஜுக்காண்டி போயிட்டு திரும்பி வராங்களோ, ஹஜ்ஜுடைய கடமைகளை நிறைவேற்றி திரும்பி வரார்களோ, தாயின் வயிற்றில் அன்று பிறந்த பாலகனை போன்று திரும்புகிறாருண்டாங்க. எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. நீங்க ஹதீத்துகளை பார்க்கலாம். ஹஜ்ஜை குறித்து அமல்களை குறித்து நினைவுபடுத்தும் போதெல்லாம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையும் பயன்படுத்தினாங்க. இந்த செயலுக்கு பின்னால் அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கிறான், இந்த செயலுக்கு பின்னால் அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கிறான். ஹஜ்ஜுடைய நிறைய அமல்கள் பாவங்கள் மன்னிக்கக்கூடிய கேந்திரங்களாக இருப்பதை ஹதீத்துகளை நம்மால் பார்க்க முடியுது. இன்னைக்கு நிறைய இடங்களுக்கு பயணிக்கிறோம், நிறைய நடைகள் நடக்கிறோம். ஒரு ஹாஜி ஹராம் அணிந்து ஒரே ஒரு கால் எடுத்து வைத்தாருன்னு சொன்னா ஒரு அடிக்கு அல்லாஹ் தஆலா ஒரு பாவத்தை அளிக்கிறான். அவருடைய வாகனம் எங்கெல்லாம் புறப்பட்டு போகுதோ அந்த ஒவ்வொரு அடிக்கும் அல்லாஹ் பாவங்களை மன்னித்து கொண்டே வரான்.
அங்க ஷைத்தானுக்கு கல் எறிவோம். கல் எறியும் பொழுது அல்லாஹ் தஆலா பாவத்தை மன்னிக்கிறான். எல்லா அமல்களையும் முடித்து ஹலால் ஆவதற்காக வேண்டி எஹ்ராமை களைவதற்காண்டி முடிகள் அகற்றுவோம். ஆண்கள் மொட்டை அடிப்பாங்க. அவருடைய ரோமங்கள் எவ்வளவு இருக்கிறதோ அந்த ஒவ்வொரு ரோமத்திற்கு பிறகும் அல்லாஹ் ஒரு பாவத்தை மன்னிக்கிறான்டாங்க. இந்த ஹதீஸுடைய சாராம்சம், ஹஜ் என்பது அந்த மனிதனுடைய அத்தனை பாவங்களையும் கரைத்து புனிதர்களாக திருப்பி வர வைக்குது. இன்னொரு படி மேலே போய் சொல்லணும்னா மற்ற எல்லா வணக்கங்களிலும் மிக அதிகமாக அச்சம் கொள்ளலாம். நான் ஹஜ்ஜுடைய அமல்ல மட்டும் அல்லாஹ்விடத்தில் மிக அதிக ஆதரவு வைக்கக்கூடிய இடமாக அல்லாஹ் அமைத்திருக்கிறான். ஏன் தெரியுமா? யார் ஹஜ்ஜுக்காண்டி புறப்பட்டு போயிட்டாங்களோ அவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று நாவு திறக்கிற அதிகாரம் இல்லாத அளவுக்கு ஹதீத்துகள் இடம்பெற்றிருக்குது. ஒரு சந்தர்ப்பத்தில் அலி இப்னு முவாஃபிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு பெரிய மகான், இந்த அளவுன்னு சொன்னா வாழ்க்கையில 50க்கும் அதிகமான ஹஜ்ஜு செஞ்சவங்க. அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா ஹாஜிகளுக்கு எவ்வளவு சிறப்பு கொடுத்திருக்கிறான்னா, நான் அரஃபாவுடைய மினாவுடைய பள்ளிவாசல்ல தங்கியிருக்கிறேன். நான் உறங்கும் பொழுது என்னுடைய கனவுல ஒரு 2 மலக்குகள் வானத்திலிருந்து இறங்குவதை பார்த்தேன். ஒரு மலக்கு இன்னொரு மலக்குல கேட்கிறார், இன்று யாரெல்லாம் ஹஜ்ஜிக்கு வந்திருக்கிறாங்க, அவருடைய எண்ணிக்கை தெரியுமான்னு கேட்கிறாங்க. இன்னொரு மலக்கு பதில் கொடுக்கிறார், தெரியாதே. கேள்வி கேட்ட மலக்கே பதில் கொடுக்கிறார், 6 லட்சம் மக்கள் ஹஜ்ஜுக்காண்டி வந்திருக்கிறாங்க. அந்த நேரத்துல 6 லட்சம் மக்கள் ஹஜ்ஜுக்காண்டி வந்திருக்கிறாங்க. அடுத்து சொல்றாங்க, இந்த 6 லட்சம் மக்கள்ல யாருடைய ஹஜ்ஜு அல்லாஹ் கபூல் செய்கிறான்னு தெரியுமான்னு கேட்கிறாங்க. இப்ப அந்த மலக்கு இன்னொரு மலக்கு சொல்கிறார், தெரியல. இப்ப கேள்வி கேட்ட மலக்கே பதில் கொடுக்கிறாங்க, இந்த 6 லட்சம் மக்கள்ல 6 நபருடைய ஹஜ்ஜை தான் அல்லாஹ் ஹஜ்ஜே மப்ரூராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆக்கியிருக்கிறான்னு சொல்றாங்க. இந்த காட்சியை பார்த்தோன்னு கண் விழித்துடுறாங்க, மிகப்பெரிய கை சேதத்துக்கு உட்படுறாங்க. 6 லட்சம் மக்கள்ல வெறும் 6 நபரை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான்னு சொன்னா அதில் நான் இருப்பேனா தெரியலன்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுறாங்க. அப்படியே நகர்ந்து போறாங்க. மினாவிலேருந்து அரஃபாக்கு போகிறாங்க, அரஃபாலேருந்து முஸ்தலிஃபாக்கு போறாங்க. இதெல்லாம் ஹாஜிகள் நகரக்கூடிய இடங்கள். முஸ்தலிஃபாக்கு போறாங்க. இந்த முஸ்தலிஃபால இரவு தங்கும் பொழுது அங்கேயும் உறங்கிடுறாங்க. அந்த உறக்கத்துல மீண்டும் அதே 2 மலக்குகள் வானத்திலிருந்து கீழே இறங்கி வராங்க. வந்தவர்கள் சொல்றாங்க, இந்த ஹாஜிகள் அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்ட பரக்கத்துகளை ஏற்படுத்தி இருக்கிறான் தெரியுமா? இந்த 6 லட்சம் மக்களிலே 6 நபருடைய ஹஜ் அல்லாஹ் கபூல் செய்கிறான். இந்த ஒவ்வொரு 6 நபர்களிலிருந்தும் ஒரு நபருக்கு பகரமாக அல்லாஹ் தஆலா 1 லட்சம் மக்களுடைய ஹஜ்ஜை கபூல் செய்கிறான். 6க்கு சமமாக 6 லட்சம் மக்களையும் அல்லாஹ் கபூல் செய்துவிட்டான் என்பதாக சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த காட்சியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நான் சொல்ல வருவது இதுதான், அந்த அரஃபாவில் ஒன்று கூடிய ஹாஜிகளை அல்லாஹ் உங்களை நான் மன்னிக்க மாட்டேன் என்று நாவு திறக்க முடியாத அளவிற்கு அந்த ஹாஜிகளை கபூல் செய்கிறான். எவ்வளோ பெரிய பாவமாக இருந்தாலும் சரி, ஹதீத்துகள் அப்படிதான் வருது. மிகப்பெரிய பெரும் பெரும் பாவங்கள் எல்லாம் அரஃபாவில் ஒன்று கூடியவர்களை அல்லாஹ் மன்னித்து விட்டேன்னு சொல்றான். ஷைத்தான் சில நேரங்கள் மட்டும்தான் மண்ணை தூக்கி தலையில போட்டுக் கொள்ளுவான், ஒப்பாறு வைத்து அழுது கொண்டு போவான். அந்த அரஃபாவுடைய தினத்தில் அல்லாஹ்வுடைய மன்னிப்புடைய விசாலத்தை பார்த்து இத்தனை வருடங்கள் நான் செய்த கஷ்டங்கள் எல்லாம் வீணடிக்கப்பட்டதேன்னு சொல்லி ஷைத்தான் ஒப்பார வைக்கிறான். அருமையானவர்கள், நான் சொல்ல வருவது, ஹாஜி என்பவர்கள் முழு பாவத்தை மன்னிக்கப்பட்ட அன்று பிறந்த குழந்தையை போன்று அல்லாஹ் வீடு திரும்ப வைக்கிறான். ஹஜ் என்பது உங்களுடைய பாவங்கள் அத்தனையும் கரைத்து விடுகிறது, உங்களை புனிதர்களாக மாற்றி விடுகிறது. எனவேதான் ஹாஜிகளை அல்லாஹ் கண்ணியப்படுத்துறான், மனிதர்கள் அல்ல. ஒரு ஹாஜியை யாரு கண்ணியப்படுத்துறான்னு சொன்னா அல்லாஹ் தான் கண்ணியப்படுத்துறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் இஹ்ராம் அணிந்து தல்பியா சொல்லி ஹஜ்ஜை நோக்கி புறப்படுகிறார்களோ, உம்ராவை நோக்கி புறப்படுகிறார்களோ, இவர்கள் அல்லாஹ்வுடைய தூதுக்குழுவில் வந்துடுறாங்க, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் வந்துடுறாங்க, அல்லாஹ்வுடைய விருந்தாளியாக பாவிக்கப்படுறாங்க. நீங்க ஹாஜியை பார்த்தீங்கன்னு சொன்னா, நபி சொன்னாங்க, ஹாஜிகள் புறப்பட்டு செல்வதை மற்றவர்கள் பார்ப்பீர்கள்னு சொன்னா அவர்களிடம் போய் முசாஃபஹா செய்து கொள்ளுங்க, அவர்கள் திரும்பி வரும்போது முசாஃபஹா செய்து கொள்ளுங்க, கைலாக செய்து கொள்ளுங்க. ஏன் தெரியுமா? ஹாஜிகளுடைய கரங்களில் மலக்குகள் முசாஃபஹா செய்யறாண்டாங்க, மனிதர்கள் அல்ல. எஹ்ராமுடைய அணைந்து லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக்னு சொல்லி அந்த மக்கமா நகரை நோக்கி செல்கிற அந்த ஹாஜிகளை மலக்குகள் முஆனகா செய்கிறார்கள். நடந்து வரக்கூடிய அந்த ஹாஜிகளை மலக்குகள் முசாஃபஹா செய்கிறாங்கன்னாங்க. இன்னும் அந்த அரபு மக்களை பார்த்து சொன்னாங்க, இந்த மக்கமா நகரத்திற்கு நிறைய இடங்களிலிருந்து ஹாஜிமார்கள் வருவாங்க, நிறைய இடங்களிலிருந்து உம்ராவுக்காண்டி எஹ்ராம் அணிந்து கொண்டு வருவாங்க. இந்த மக்களுடைய பரக்கத்துகளை நீங்கள் விளங்குவீர்களேயானால், அல்லாஹ் ஹாஜிகளுக்கு கொடுக்கிற கண்ணியத்தை நீங்கள் விளங்குவீர்களேயானால், மக்காவுக்கு முஸ்லிம்களை பார்த்து சொன்னாங்க, வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த ஹாஜிகளுடைய வாகனங்களை அரபு மக்களாகி நீங்கள் முத்தமிடுவீங்கன்றாங்க. அரபு மக்களை பார்த்து நபி சொன்னாங்க, வெளியூர்களில் வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய ஹாஜிகளுக்கு அல்லாஹ் கொடுக்கிற சிறப்பை உணர்வீர்களே ஆனால் அவர்கள் பயணித்து வந்த வாகனங்களை நீங்கள் முத்தமிடுவீங்கன்றாங்க. இப்படி ஹாஜிகளை அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறான், ஹாஜிகளை அல்லாஹ் உயர்வாக்குகிறான். வாழ்வினுடைய லட்சியமாக, வாழ்வினுடைய நோக்கமாக காபாவை பார்க்க வேண்டும் அவா கொள்ளுங்க, அந்த மண்ணை பார்க்க வேண்டும் ஆசைப்படுங்க. நிறைய இடங்களுக்கு பிரயாணம் செய்கிறோம், நிறைய வியாபாரங்களை கற்று வைத்திருக்கிறோம், என்னை போன்ற அறிவாளி யாரும் இல்லை என்று மாறுத்தட்டிக் கொள்கிறோம். இவ்வளவு சிறப்புகள் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருப்பது அந்த காபாவையும் பார்க்க வேண்டும், மதினாவையும் செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டிதான். அருமையானவர்களே, ஹஜ்ஜுடைய காலமாக இருப்பதால் இனி வரக்கூடிய காலங்களிலாவது நான் ஆரோக்கியமான நிலையில் ஹஜ்ஜுக்கு செல்வேன், என் தாய் தந்தையை ஹஜ்ஜுக்கு அனுப்பி வைப்பேன், நானும் ஹஜ்ஜு செய்ய என்பதை அவா கொள்ளுங்க. ஹஜ் எவ்வளோ பெரிய காட்சி பிம்பம் சொன்னா, உலகத்திலேயே அல்லாஹ் சொர்க்கத்துடைய பிம்பத்தை காமிக்கிறான்னு சொன்னா ஹஜ் மட்டும்தான். ஹஜ் என்பது அப்படியே சொர்க்கத்தை பார்க்கிற மாதிரி இருக்கும். ஒரு உலமாக்கு அவ்வளோ தத்துரூபமா வர்ணிக்கிறாங்க. நீங்க அந்த ஹரமுக்குள்ள போயிட்டீங்கன்னா, அந்த மக்காவுடைய ஹரம் எல்லைக்குள்ள போயிட்டீங்கன்னா, அந்த எல்லைக்கு வெளியே காஃபிர்கள் இருப்பாங்க. ஹரமுக்குள்ள காஃபிர்கள் வரக்கூடாது, அல்லாஹ்வுடைய கட்டளை. யார் அல்லாஹ்வை புறக்கணித்தார்களோ, இணை கற்பிக்கிறார்களோ இவர்கள் ஹரமுக்குள்ள வரக்கூடாது. இன்று அப்படிப்பட்ட ஏற்பாடு தான். சவுதியில் எல்லா நாட்டுக்கும் போகலாம், ஆனா ஹரமுக்குள்ள முஸ்லீம் அல்லாதவர்கள் போக முடியாது. சொர்க்கம் அப்படிதான். சொர்க்கத்துல யாருங்க இருப்பா? முஸ்லீம்கள் மட்டும்தான் இருப்போம். காஃபிர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடையாது, முஷ்ரிக்கின்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடையாது. முஸ்லிம்கள் மட்டும் இருக்கிற இடம் சொர்க்கம். இந்த காட்சி அப்படி ஹஜ்ஜுடைய அமலுக்கு நாம் கற்றுத்தரோம். அந்த அரஃபாவில் முஸ்லிம்கள் மட்டும்தான் இருப்பாங்க. சொர்க்கத்துல என்ன மொழி பேசுவோம்? அரபி மொழி தான் பேசுவோம். உலகத்துல நமக்கு நிறைய மொழிகள் தெரியலாம், அரபி தெரியாம கூட இருக்கலாம். நம்ம ரூஹ் உடலிலிருந்து வாங்கப்பட்ட உடன் நாம் பேசுகிற மொழி அரபியா தான் இருக்கும். நமக்கு அரபி படிக்க தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா முன்கர் நக்கீர் கபரில் கேள்வி கேட்கும் பொழுது அந்த மலக்கு அரபியில தான் கேட்பாரு. நம்ம அரபியில தான் பதில் சொல்வோம். மன்னரைகளுடைய மொழி அரபி தான். இன்னும் சொல்ல போனா நாளை மஹ்ஷர்ல விசாரணைக்கு நிறுத்தப்படும் பொழுது அந்த மைதானத்தில் எல்லோரும் அரபி மொழி தான் பேசுவோம். சொர்க்கத்துக்குள்ள போன பிறகும் அங்கு பேசுகிற மொழி அரபி தான். இந்த காட்சி அப்படி சொர்க்க நீங்க மக்காவில் பார்க்கலாம். மக்காவோட அரசாங்க மொழி அரபி தான். அங்கு மக்கள் பேசுகிற மொழி அரபி தான். எப்படி சொர்க்கத்தில் எல்லா இடங்களும் அரபியாக ஜொலிக்குமோ அங்கு பேசுகிற மொழியும் நீங்க அரபியாக பார்க்கலாம். சொர்க்கத்தில் அல்லாஹ் தஆலா எல்லா மக்களுக்கும் இடம் கொடுப்பான். இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லீம்கள், ஜப்பானில் இருக்கக்கூடிய முஸ்லீம் எல்லாம் பிரிக்கிறது இல்லை. அவர் எந்த நாட்டில் வாழ்பவராக இருந்தாலும் இறையச்சத்தோடு இறந்து விட்டால் அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கிறான். நீங்க ஹஜ் அப்படிதான், வெறும் இந்த குறிப்பிட்ட இலாக்காவா இருக்காது, எல்லா நாட்டு மக்களும் இருப்பாங்க. கருப்பர்கள் இருப்பாங்க, வெள்ளையர்கள் இருப்பார்கள், மங்கோலியர்கள் இருப்பார்கள், ஊமை பேச தெரியாதவர்கள் இருப்பாங்க, பார்வை இல்லாதவர்கள் இருப்பார்கள், குருடர்கள் இருப்பார்கள், செவிடர்கள் இருப்பார்கள், ஊனமிட்டவர்கள் இருப்பார்கள். எல்லா நாட்டு மக்களையும் நீங்க ஒரு இடத்துல பார்ப்பீங்க. அல்லாஹ் சொர்க்கத்தை அப்படிதான் வைத்திருக்கிறான். எல்லா முஸ்லீம்களும் சொர்க்கத்துக்கு போவோம். நீங்க உலகத்தில் வேறு எந்த வணக்கத்திலையும் பார்க்க முடியாது. ஆண்கள் பெண்கள் சங்கம் ஏற்படவே ஏற்படாது. மஸ்ஜிதுகளில் பெண்கள் வர முடியாது. யாருமே எந்த இடத்துல ஒன்று கூட முடியாது. ஒன்று கூடுகிற ஒரே இடங்கிறது சொர்க்கம்தான். சொர்க்கத்தில் அல்லாஹ் பெண்களுக்கும் இடம் கொடுக்கிறான், ஆண்களுக்கும் இடம் கொடுக்கிறான், சிறார்களுக்கும் இடம் கொடுக்கிறான். ஹஜ் அப்படிப்பட்ட காட்சி தான். அங்க பெண்களும் இருப்பாங்க, சிறார்களும் இருப்பாங்க, வியாதிஸ்தர்களும் இருப்பாங்க, வயதானவர்களும் இருப்பாங்க. எல்லா மக்களையும் அல்லாஹ் ஒன்று திரட்டுகிறான். ஒரு படி மேல போய் சொல்லணும்னா சொர்க்கம் என்பது அல்லாஹ் ரசூலுடைய இணக்கத்துக்கு மிக ரொம்ப நெருக்கமா இருப்போம். ஹாஜிகள் அப்படிதான் இருக்கிறாங்க. ஹஜ்ஜுடைய அரஃபாவுடைய தினத்துல அல்லாஹ் முதல் வானத்துக்கு இறங்கி வந்துடுறான். இந்த ஹாஜிகளுக்கு நெருக்கமாயிடுறான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவன் பார்த்தது கிடையாது. அவர்கள் மீது காதல் வைத்திருக்கிறோம். அவருடைய முபாரக்கான உடல் மதீனாவில தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்குது. அந்த மதீனாவுக்கு அருகாமையில தான் அந்த ஹாஜிகள் இருக்கிறாங்க. ஒரு நேரத்தில் ஹஜ்ஜை முடித்த பிறகு மதீனாவுக்கு தான் போக போறாங்க. நபிக்கும் அல்லாஹ்வுக்கும் நெருக்கமாக எப்படி சொர்க்கத்தில் ஒரு முஸ்லீம் இருப்பாரோ இந்த பிம்பத்தை அப்படியே ஹாஜிகளுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். அருமையானவர்கள், நான் சொல்ல வருவது சொர்க்கத்துடைய காட்சியாக பிம்பமாக அல்லாஹ் இந்த ஹஜ்ஜை வடிவமைத்து வைத்திருக்கிறான். ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்பதாக ஆசைப்படுங்க. ஹஜ்ஜை குறித்து நிறைய படிங்க. ஹஜ்ஜு ஏன் சொல்லப்படுது என்பதாக அவா கொள்ளுங்க. பாருங்க, ஹஜ்ஜு கடமையான வணக்கம் என்பதாக பார்க்காதீங்க. இது அல்லாஹ் நேசிக்கிறவர்கள் சங்கமிக்கிற இடம் பாருங்க. யார் அல்லாஹ் நேசிக்கிறார்களோ, அல்லாஹ் யாரை நேசிக்கிறானோ அவர்களை தான் தன்னுடைய தர்பாருக்கு அழைக்கிறான். உலகத்தில் நிறைய பள்ளிவாசல்களை தொழுதிருக்கிறோம். எல்லா பள்ளிவாசலுடைய ஆரம்பம் காபா தான். அந்த காபா திசையை பார்க்காம எந்த பள்ளியும் கட்ட முடியாது. முதல் இறை இல்லம் காபா. இந்த காபாவுக்கு நேர் செங்குத்தாக தான் அல்லாஹ்வுடைய அரிசி இருக்குது. நீங்க காபாவுடைய மையத்துல போய் நின்றீங்கன்னா அல்லாஹ்வுடைய அரிசியில நிக்கிற மாதிரி அல்லாஹ்வுடைய அரிசி நேரா இருக்குது. அங்கு வானவர்கள் தவாஃப் செய்யறாங்க, பூமியில ஹாஜிமார்கள் தவாஃப் செய்யறாங்க, உம்ராவுக்கு சென்றவர்கள் தவாஃப் செய்யறாங்க. அந்த பாக்கியம் நமக்கும் கிடைக்க வேண்டும் என்பதாக அவா கொள்ளுங்க. ஹஜ் என்பது அல்லாஹ்வுடைய பிரியம் இல்லாமல் செல்ல முடியாது. முதலில் ஹஜ் செய்ய வேண்டும் என்பதை ஆசைப்படுங்க. உங்களுடைய பெற்றோர்கள் இறந்திருக்கலாம், அவர்களுக்காண்டி ஹஜ் செய்ய பதிலை ஹஜ் செய்வதற்கு ஆசைப்படுங்க. யார் தன் இறந்த தாய் தந்தைக்கு அந்த ஹஜ் செய்கிறாரோ அந்த பெற்றோருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கிறான். ஹஜ் செய்த மனிதரை அல்லாஹ் நரகத்தை விட்டு பாதுகாக்கிறான். அடுத்தவர்களுக்காண்டி செய்கிற ஹஜ்ஜிலே அல்லாஹ் இவ்வளவு சிறப்பு வைத்திருக்கிறானா, நீங்கள் உங்களுக்காண்டி செய்கிற ஹஜ்ஜு, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேரால் செய்கிற ஹஜ்ஜு, உங்களுடைய குழந்தைகளோடு குடும்பத்தோடு செய்யக்கூடிய ஹஜ்ஜு உங்கள் வாழ்க்கையை அப்படி திருப்பி பார்க்க வைத்துவிடும். அல்லாஹ்வுடைய இரக்கத்தின் மீது, அல்லாஹ்வுடைய விசாலத்தின் மீது நம்பிக்கை வைங்க. திரும்பவும் நினைவுபடுத்துறேன், ஹஜ்ஜு செல்வத்தில் இல்லை. ஹஜ் என்பது பிரயாணங்கள் ஏற்பாடு எல்லாம் செய்யணுமே, இவ்வளோ கஷ்டமா இருக்குதே என்று யோசிப்பதில் இல்லை. ஹஜ்ஜு துவால தான் வச்சிருக்கிறான். ஹஜ் அல்லாஹ்ட்ட கேட்பதை தான் வைத்திருக்கிறான்.